இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஓ ஹாய் ஹாய் பாருங்க, எங்களுக்கு வந்து இப்போ ஒரு சாப்பாடு வந்திருக்கு. என்ன டொனேட் டொனேட் பண்ணியிருக்கணும் மேம். சாப்பாடு ஆறு என்ன அனுப்பியிருக்கு? ஆ
நாங்கள் எங்க பிள்ளைங்க
ஆ இங்கே பிள்ளை நேற்று
அட இங்கே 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 இந்த செல்லக்குட்டி இந்த இவா இவா தான் எங்களுக்கு இன்றைக்கு ஃபோன் சொல்கிறேன். Okay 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 okay
நீங்கள் அங்கே எத்தனை?
முப்பத்தஞ்சு உங்களுக்கு வச்சிருக்கு.
ஆ
அவைக்கு முப்பத்தஞ்சும் இருபத்தஞ்சும் சத்யான
ஆ
ஏனோ
கிழக்கு இடையில மூன்றும்
சத்யா கொடுத்துட்டீங்க.
ஓ அதில் பதினேழு மூன்று
மூன்றும் நல்ல நிப்பம் கொஞ்சம் மூன்றும் வேற மேரம் இடையில கேட்டது.
ஆ சரி ஓகே. அப்போ ஆ
திருப்பி நூற்றி பத்து பாசல் அடுத்தது.
ஓகே மிச்சம் மிச்சம்.
அப்போ எங்களுக்கு இப்போ முப்பத்தஞ்சு தர போட்டீங்க.
ஆ இதானுங்க.
எடுங்க.
இதுக்குள்ள முப்பத்தஞ்சு இருக்கு.
ஆ ஓ வாகனத்தில் வாகனத்தில் தூக்கி வச்சுடுங்க ஆள் கட்டட்டு.
இருபத்தஞ்சு. இப்ப மூன்று பாசல் எடுத்த நீங்கள் எதுக்குல்ல எண்ணி கொடுத்தா நல்லது இருக்கே. குறைஞ்சு
ஓ அதான் பிரச்சனை.
உங்களை எத்தனை பேர்?
என்ன பொட்டி ஒன்று எடுப்போமே.
எண்ணி எடுங்க, எண்ணி எடுங்க, எண்ணி எடுங்க.
ஓகே ஓகே.
இஞ்சால தூக்கிட்டு
ஆ சீட்டு கட்டி மாற்றி போட்டு நாங்கள்
அப்படியே தூக்குங்க, அப்படியே தூக்குங்க.
இங்கே க்ளோஸ் ஒன்று.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே.
நன்றி நன்றி எல்லாம் நன்றி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ரைஸ் வந்திருக்கு, மதிய சாப்பாடு.
நாங்கள் இடையில இருக்கா போட்டு
வைக்கவே மேல வைக்க இடங்கள் இருந்தா தானே வைக்க.
அதுதானே பின்னுக்கு வைக்கலாம் தானே, வச்சு இது பண்ணி விடுங்க.
பின்னுக்கு காத்த காத்தோட்டமாக கிடக்கு. முப்பத்தஞ்சு காணும்.
அது இப்போ அது
அது இந்த இது
மழை மழை தூரத்து உள்ளு கொண்டு போங்க வா. இன்றைக்கு ஒரு சின்ன கையால் வந்திருக்கு சாப்பாடு. நன்றி நன்றியா, நன்றி நன்றி. இங்கே இதில் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு சாப்பாடு தெரியும் நம்ம.
நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி.
எங்கே இருந்தாலும் வந்து நீங்கள்?
ஓகேண்ணா.
எங்க? இரண்டப்பா இரண்டப்பாலையில இருந்து வந்திருக்கேன்.
இதனப்பாலையா? ஆஹா, நாங்கள் முல்லைத்தீவு தானண்ணா.
புதுக்குடி புதுக்குடி இரண்டப்பாலை.
ஓகே பரவாயில்ல அதே. ஓகே நன்றியா, நன்றி நன்றி நன்றி.
ஓகே நன்றியா.
இங்கே பார்த்தீங்களா அண்ணா, நீங்கள் இந்த சாப்பாடு தான்
இதுதான் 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 கொப்பியன்
சாப் இந்த சாப்பாடு தந்த பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. நாங்கள் மதியம் உணவு உட்கொண்டுட்டோம். இருந்தாலும் நடப்பாத கொஞ்சம் தூரம் காட்டு வழி காட்டு வழி என்கின்ற வழியால் இதை நான் பெற்றுக்கொண்டு இடையில இருக்கா சாப்பிட போகிறோம்.
அப்படியே அப்படித்தானே?
என்ன ம்
இப்போ
இவர் வைக்க மாட்டான். அப்புறம் பாட்டை பாருங்க.
அவர் வளமையா அப்படித்தான். ஆ ரெண்டு தண்ணி போதில் ஆணுமா அவருக்கு?
ரெண்டு தண்ணி போதில் ஒன்று.
டேய் அப்போ இது என்னடா இது? தாகசாந்தி பணியாம் மடுமாதான்ற இதை பாருங்க. தாகசாந்தி கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், நல்ல விஷயம். ரின்ஸ் ஆ ரின்ஸ் சர்பத்து கொடுக்கணும்.
நீங்கள் வயிறெல்லாம் படிக்க வச்சு தானப்பா அனுப்ப போறீர்கள் போல இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஆமாம், உங்களுக்கு வேணுமா?
ம்
அதில் தானே.
இந்த இதில் நிற்கிறவன் என்ன கொடுத்தாலும் வேண்டாமன்னு சொல்கிறான்னு இல்லை, அவன் தான் சொல்கிறான் இல்லையான்னு பார்த்தா இந்த ஆள் அதை விட மோசமாக இருக்கு.
இது நீங்க சர்பத்து கொடுக்குறீங்க, சாப்பாடு கொடுக்குறதா? இந்தியாவில் கொடுக்குறதா சாப்பாடு?
கொஞ்சம்
சாப்பாடு கொடுக்குறதா?
சாப்பாடு வாங்க, எங்களுக்கும் வாங்க சாப்பாடு. சரி சார், உங்களுக்கு சாப்பாடு வாங்க.
ஆ, எங்கே வருதாங்க சாப்பாடு?
சாப்பாடு குடிக்கணும்.
இந்த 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 அந்த அந்த வட்டா தானே அது மறிச்சு வேணுங்க.
ஆ,
ஓகே ஓகே, காணும் காணும் காணும்.
காலையில் நித்திரையும் இல்லை, சாப்பாடும் இல்லை.
எது பட்டா?
ம்
பட்டாவோ வாங்க.
வாகனம் அந்த மகேந்திரா
இந்த மகேந்திரா தான்.
அப்படி இருந்தால் மறைச்சி வாங்க.
கையப்படும்.
வரதா நிற்பாங்க.
ம் ம் பாருங்க, போகிற போகிற இடமெல்லாம் இந்த இந்த ரோடு, எந்த ரோடு என்ன, இந்த இந்த ரோட்டுக்கு எந்த ரோடு என்ன, மல்லாவி ரோட்டில் வந்து உண்மையிலேயே ஃபுல்லாக சாப்பாடு, தண்ணி, ஜூஸ், சகல வசதி வாய்ப்பும் அப்படியே தந்தோண்டே இருக்கணும். ரெடி.
தற்போதும் எங்களுடைய வறிய மக்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு கொடையாளர் தமிழ்தாய் பேரவைன்ற ரூவண்ணை எங்களை நெருக்கி கொண்டு போகிறாரு. சாப்பிடுங்க தம்பி, சாப்பாடு எடுங்க, சாப்பாடு கொண்டு இல்லை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் சாப்பாடுன்னு சொல்லி ஆளை அனுப்பியிருக்கிறோம்.
இப்போ இதில் வந்து சாப்பிட சொல்லி கேட்டு பண்ணு.
இரு ஓ இருந்த போதும் அவர் இப்போ தற்போது எங்களுக்கு பின்னால் வர ஒரு சிற்றூர்தியில் உணவு வழங்கி கொண்டு தான் போகிறாரா. மிக்க நன்றி.
ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. மூன்று கிலோமீட்டர் நடந்து போட்டு சாப்பாட்டை வண்டி போட்டு இங்கே ஆள் இருந்து இழக்குது. ஆளுக்கு இதான் வேலை. கிட்ட நாளையில இங்கே இங்கே
டேய் இதெல்லாம் போடாடா.
இங்கே அடுத்த ஆள், இங்கே அடுத்த ஆள் அடுத்த ஆள் வந்து எனக்கு அண்ணாச்சி மட்டும் தருவார். அண்ணா என்ன என்ன மாதிரி இருக்கு?
நல்ல உணவு, நல்ல உணவு.
ம்
நாங்கள்லாம் கூட போனோம்.
நல்ல சாப்பாடு என்ன உனக்கு தான் கொடுத்து வைக்கல.
என்ன எனக்கு என்ன காணும் பண்ண நான் நல்லா ரிஞ்சுகள் எல்லாம் குடிச்சிட்டேன். ஐசடாப்பா வாங்கடா, அஞ்சு வா அஞ்சு வா, கூலாண்டு குடிச்சிட்டு போ. ஓகே நன்றி.
கூழ் ஏறிட்டு தெரியல.
ஆ சரி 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 சரி.
அது கூழ்.
நான் வெத்தில ஒன்று போட்டு விட்டேனாக்கா கொஞ்சம் தூரம் போய் பயன்படுத்துவாங்க.
காணுமா? விடட்டா விடட்டா?
காணுமா? காணும். வயிறு வடிச்சிடும் போல இருக்கு. இப்படியே குடிச்சு குடி சாப்பிட்டு சாப்பிட்டு வர. ஆ நிற்கிறோம்.
இப்போ
இது என்ன பாலப்பானியோ?
இல்லை இல்லை
மூன்று முறிப்பு. இடத்தை பாருங்க, இடத்தை பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
இல்லை இல்லை, இது நல்ல சாப்பாடு இருக்கு.
என்ன மாதிரி?
அது வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க.
இங்கே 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 ஆள், இங்கே ஆள்.
ரைஸ் சாப்பிடுவோம், ரைஸ் ரைஸ் சாப்பிடுவோம்.
வணக்கம் வணக்கம். இங்கே இல்லை சும்மா நிலத்தில் காலை வச்சு பாருங்க, இன்னொரு இதாக இருக்கு.
அங்கே நாங்கள் பொக் சாப்பாடு கிடைச்சது. அப்போ இந்த அதில் சாப்பிட்டு இந்த
நாங்கள் நேரத்துக்கு வந்துட்டோம்.
ஆள் சாப்பிட போகுது, சாப்பிட. இங்கே இதை வச்சு இல்லைண்டா முன்னுக்கு எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். ஓகே சாப்பிடுங்க. இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி ஒரு காட்டுக்கரையோட கொண்டாந்து எங்களை இருத்தி இருக்கிறாங்கன்னு. இதில் இருக்கிறது வந்து கப்பில் இருந்து வந்த மாதிரி இருக்கு. இங்கே இங்கே
முட்டி போடாத விழுந்து விழுந்தா
இங்கே ஆள் இங்கே ஆள் நல்ல வேரில் ஏறி இருக்குது.
எல்லாமே பார். ஓ ஹாய் நண்பர்களே, அடிப்பான் போல எனக்கு.
ஓகே ஓகே ஓகே, நல் நல்ல ஒரு நல் நல்ல ஒரு பயணம்.
கால் தான் உழையுது எங்களுக்கு, கால் தான் உழையுது. சாதாரணமாக மனசு இப்படி இருக்குது.
காலுல இதுதான் மனசு இப்படி இருக்கு, அதான் என்ன உண்மையாக தான் நல்ல ஒரு பயணம்.
நாங்கள் ஏற்கனவே மனசில் வந்து டபுள் இப்படியான ஆட்கள், அப்போவே அப்படி சொல்ல.
எங்கேண்டாலும் தடக்கப்பட்டு விழுந்தா வீடியோ வராது. சாப்பிடுனா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஒரு அண்ணையே எடுக்கையில் எடுக்கையில் என்ன எடுக்கையில் என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அதான் என்ன பிளான்ல திரியிறானு தெரியல. அதான் சாப்பிட்றீங்கள? என்ன கடும் கோவத்தில் வந்து இருந்து சாப்பிட்ற மாதிரி கிடாக்கு. இங்கே பாருங்க பொடியலை, ஆக்களெல்லாம் நடந்து களைச்சி போய் சாப்பிடு. நம்ம.